பரணதேவநாயனார் அருளிச் செய்த சிவபெருமான் திருவந்தாதி பாடல் இருபத்தி மூன்று. தானயன் மாலாகி நின்றான் தனித்துலகில் தானயன் மாலாய தன்மையான் தான் அக்கரைப்படுத்தான் நான்மறையை காய்புலித்தோளாடை கரைப்படுத்தான் தன் பாதம் சார். இதன் பொருள், இறைவன் சிவபெருமான் புலித்தோல் ஆடையை அரையில் கட்டிக்கொண்டான். பிரம்மன் திருமால் வழியாக படைத்தல் காத்தல்களை நிகழ்விக்கின்றான். நான்கு வேதங்களை ஓரோர் வரம்பிற்கு உட்படுத்தினான். அவ்வரம்புகளாவன அறம், பொருள், இன்பம், வீடு என்பன. இவ்வாறு நாற்பொருளை கூறும் நான்கு நூல்களே நான்கு வேதங்கள் எனக் கூறுதல் தமிழ் வழக்கு. நெஞ்சமே, அவனுடைய திருவடிகளையே புகலிடமாக அடை என்று இப்பாடலில் இறைத்தன்மையை விதந்து கூறியுள்ளார்.